திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்திற்குட்பட்ட பூண்டி, நெய்வேலி, ஓதப்பை, மோவூர், ஆட்டரம்பாக்கம், சோமதேவன்பட்டு, அரியத்தூர், நம்பாக்கம், வெள்ளத்துக்கோட்டை ஆகிய ஊராட்சிகளுக்கு இன்று மக்களுடன் முதல்வர் முகாம் பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்திலேயே நடைபெற்று வருகின்றது. இதன் ஒன்பது ஊராட்சிகளை சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை அளிக்கப்பெற்று அவர்களுக்கு உடனுக்குடனான தீர்வினை பெற்றுத்தரும் நோக்கில் நடைபெற்று வரும் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியம், வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நலத்துறை, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் நலத்துறை மற்றும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை உள்ளிட்ட துறைகளை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். துறையை சார்ந்த அதிகாரிகள் மக்கள் என்னதான் குறைகளை கூறி வந்தாலும் சமூக வலைதளங்களில் மூழ்கி கிடப்பதே தமது கடமை என்பது போல கேளிக்கை வீடியோக்கள் பார்ப்பது, புகைப்படங்கள் உள்ளிட்டவை பார்த்து செல்போனில் பேசியபடி மக்கள் குறைகளை கேட்காமல் அதிகாரிகள் அலட்சியமாக உள்ள சம்பவம் அரங்கேறி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற நோக்கில் மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை தமிழக முதலமைச்சர் துவங்கி செவ்வனே செயல்படுத்தி வரும் நிலையில் பூண்டி ஒன்றியத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் அதிகாரிகள் சமூக வலைதளங்களில் மூழ்கியிருந்த காட்சி பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.